வெற்றி கழகத்தின் தலைவர் வந்து பாத்தீங்கன்னா புதுச்சேரியில உங்க சந்திச்சிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க? எவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அதே பையில அப்பா குத்துரு.
ஆம், அண்ணன் கொஞ்சம் சிம்பிளாவே முடிச்சுட்டாங்க. இன்னும் பேசுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அண்ணா ஆனா கொஞ்சம் சிம்பிளாவே முடிச்சுட்டாங்க.
நீங்க எப்ப வெயிட் பண்ணிட்டு?
நான் வந்து காலைல சிக்ஸ் தேர்ட்டில இருந்து வெயிட் பண்றோம் அண்ணனுக்காக. அண்ணனை பார்த்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் எப்படி சொ- சந்தோஷத்தை வெளிப்படுத்த தெரியல, ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
சரி, pondicherry
கண்டிப்பா அதெல்லாம் நிறைவேற்ற வேண்டிய கோரிக்கை தான். இப்ப எல்லா ஊர்லயும் ரேஷன் பொருள் போடுறாங்க. இப்ப pondicherry யில மட்டும்தான் ரேஷன் பொருள் போடல, Tamilnadu ல எல்லா இடத்துலயுமே போடுறாங்க. பாத்தீங்கன்னா இப்ப இது pondicherry யில மட்டும்தான் போடுறது இல்ல. கண்டிப்பா அதெல்லாம் நிறைவேற்றி தான் ஆகணும்.
விஜய் தான் தளபதி, tvk vijay அவர் தான் வருவாரு.
தளபதி தளபதி தான் தளபதி tvk கண்டிப்பா.
என்ன சொல்றதுனே தெரியல. அவருங்க டாபிக்கே எத்துறாதீங்க. அவர் தான் வருவாரு.
நீங்க
கண்டிப்பா
pondicherry யை பத்தி நல்லா பேசிக்கிறாரு. போலீஸுக்குலாம் அவரு நல்லா சல்யூட் வைக்கிற மாதிரி இருக்குது எங்களுக்கு.
சரி, ஓகே. பாதுகாப்புலாம் எப்படி இருந்துச்சு? போலீஸ் பாதுகாப்புலாம்
எல்லாம் கண்டிப்பா சூப்பரா இருந்தது.
கரெக்டா சூப்பரா இருந்துச்சு. எங்கேயுமே அந்த மாதிரிலாம் இல்ல.
எங்கேயுமே இந்த அளவுக்கு பார்க்க முடியாது.
எங்க எங்க ஊர்ல வந்தா யார் மேல மத்த இடத்துல அந்த வண்டி மேல ஏறி தாவாங்க போவாங்க.
நல்லா
இங்க அந்த மாதிரி எல்லாம் எல்லாமே டீசெண்டா இருந்திருந்தாங்க.
அவங்க இங்க பாத்தீங்களா, அந்த ஒரு இது கூட இல்ல, எந்த பிரச்சனையுமே இல்லை. எங்க ஆளுங்கெல்லாம் சைலண்டா இருந்து பார்த்துட்டு கிளம்பிட்டாங்க.
அவ்வளவு டீசெண்டா இருந்தாங்க.
இப்ப இதுவே இப்ப விழுப்புரம் மாநாட்டுல எல்லாம் கம்பி மேல ஏறுறது, அண்ணன் புஸ்ஸி ஆனந்த் அண்ணன் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க, கம்பி மேல ஏறாதீங்க அதை பண்ண.
வந்து
இந்த இதுல எங்களை பத்தி அண்ணன் ஒரு வார்த்தை கூட அந்த மாதிரி எதுவுமே பேச கிடையாது. இறங்குங்க போங்கன்னு.
அங்க நிக்கிறோம் நாங்க pondicherry மக்கள் சின்னதா நினைக்கிறீங்க, அதான் பெருசா போய் காட்டுது.
pondicherry ஆளுங்க அங்க நிக்கிறோம். ஆஹ்
சரி, ஓகே. தண்ணி வசதிலாம் கரெக்டா இருந்தா?
அது எல்லாமே ஓகே இருந்துச்சு, எல்லாம் ஓகே.
கண்டிப்பா சூப்பரா இருந்தது, எல்லாமே ஓகே.
இந்த பொதுமக்கள்.
அளவுக்கு மீறி தான் இருந்தது. கொஞ்சம் எங்களுக்கு பத்தாமையோ இது பண்ணாமலோ இல்லவே இல்லை. இன்னும் போய் பாருங்க, வாட்டர் பாட்டில் அவ்வளோ இருக்கு, எக்ஸ்ட்ரா இருக்கு. எங்களுக்கு பத்தலன்ற குறையே கிடையாது, எக்ஸ்ட்ராவாவே இருக்கு.